தமிழ்நாட்டுடைய முக்குலத்தோர் நம்முடைய சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய வேண்டுகோள், ஒரு அழைப்புதல். சிங்க மறவர் வாழுகின்ற ஸ்ரீவைகுண்டம் நன்னகரிலே வாழுகின்ற ஸ்ரீரங்க தேவருக்கு மகனாக பிறந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு அல்லும் பகலும் உழைத்து வரும், தன் உயிரையும் துரும்பாக நினைத்து இரவும் பகலும் தன்னுடைய சமுதாயமே உயிர் மூச்சு என்று வாழ்ந்து வரக்கூடிய தம்பி சுரேஷ் தேவருடைய புதல்விக்கு புப்பு நீர் அழைப்பு விழாவுக்கு ஆடி மாதம் தமிழ் தேதி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இங்கிலீஷ் தேதி பதினோராம் தேதி நெல்லை கேடிசி நகர்
மாதம்.
மாதா மாளிகை மண்டபத்தில் வச்சு நடைபெறுகிறது. நம்முடைய சமுதாய மக்கள் அனைவரையும் சந்தித்து பத்திரிகை கொடுக்க முடியாது. உங்களுடைய அன்புக்கு இணங்க அண்ணன் சுரேஷ் தேவன் சார்பாக சங்கரன்கோவில் அருகில் உள்ள மறவரின புகழ்பாடும் சாயமலை ஆராய்ச்சி மாரியப்ப தேவன் உங்கள் அன்போடு உங்களுடைய பாதங்கள் தொட்டு சுரேஷ் தேவனுடைய சார்பாக அழைக்கிறோம் அழைக்கிறோம். அலைகிறவன் கண்டு வந்து பிள்ளையை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.